நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ மல்லி மேல கோவத்துல இருந்தாலுமே கூட அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி ஒரு ஓரமா இருக்கட்டும் அப்படின்ற மாரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ கடைசியில மெடிக்கல் மிராக்கல் நடந்து இந்த இடத்துல விஜய் இருந்துட்டு மல்லிய தூக்கி பயங்கரமா கொஞ்ச போறாங்க. நீ என்னோட வாழ்க்கையில வந்ததுனால எனக்கு இவ்ளோ பெரிய நல்லதெல்லாமே நடந்திருக்கு. நீ என் கூடவே இருந்தா கண்டிப்பா நான் எதையுமே சாதிப்பேன் அப்படின்ற மாரி சொல்லி நம்ம விஜய் இருந்துட்டு இப்படியெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அப்படி என்ன நடந்துச்சு? விஜய்க்கு அப்படி என்னதான் நல்லது நடந்துச்சு? அதனால விஜய் ஏன் இவ்ளோ சந்தோஷமா இருக்காரு? அதுவும் நம்ம மல்லிய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கட்டி புடிச்சு அவங்கள தூக்கி கொஞ்சம் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அத நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாலே பயங்கர ஷாக் ஆயிடுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் பயங்கரமான ஷாக்ல இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இங்கேருந்து அதாவது ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா போனார் இல்லையா? அதாவது அவர் முக்கியமான ஒரு வேலையா தான் வெளியே போயிருக்காங்க. இத்தனை வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் பயங்கரமா இழுத்துட்டு இருந்திருக்கு. அதாவது அது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான அதிர்ச்சியில இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த இடத்துல எப்படி இந்த மெடிக்கல் மிராக்கல் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு விஜய்க்கே சுத்தமா தெரிய காணோம். அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷத்தோட இந்த ஒரு விஷயத்த பகிர்ந்துட்டு இருக்கும்போது ஒரு கெட்ட ஒரு செய்தியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வர ஆரம்பிச்சிடுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ விவாகரத்து பத்திரத்துல சைன் போட்டாங்க. சந்தோஷத்தோட சந்தோஷமா நீயும் சைன் போட்டு அவளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு விரட்டிடு விஜய் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த பத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அந்த ஒரு டைம்ல தான் நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு, விஜய் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, நோ ப்ராப்ளம். ஏன்னா மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா முடிவு எடுத்துட்டா அப்படின்னும் போது நான் அதுக்கு அப்பீல்ல வந்து பார்த்தீங்கன்னா பண்ண மாட்டேன். ஆனா இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய நல்ல விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நீங்க கதறிட்டு இருக்கீங்களே, அதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு சொல்லிட்டு தெரியுமா? அதாவது மல்லி தான். நீங்க காலையில எந்திரிக்கும் போது மல்லியோட முகத்துல தான் முழிச்சிங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி நீங்க போட்டு போன கோட் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி போட்டு கழட்டி வச்சது தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா விலாவரியா வந்து சொல்றாங்க. இதனால மட்டும்தான் உங்களுக்கு நல்லது நடந்திருக்கு. மல்லி இல்லை அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு எந்த நல்லதுமே நடந்திருக்காது. ஏன்னா இந்த வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லவங்களே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம விஜய் இருந்துட்டு ஏற்கனவே பாசிட்டிவ் வைப்ல இருக்கிறவரு இப்போ நம்ம மல்லி கிட்ட நன்றியை சொல்றது மட்டும் இல்லாம, மல்லி அந்த பத்திரத்துல அதாவது உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிரியறது சம்மதமா அப்படின்னு சொல்லிட்டு மல்லி கிட்ட கேட்குறாங்க. விஜய் சார் நீங்க வந்து இப்போ என்ன முடிவு எடுக்கிறதா, நீங்க என்னை விட்டுட்டு போ அப்படின்ற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா நான் போயிடுவேன், அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி இங்கிருந்து வந்து இப்போ என்ன போறதுக்காக நம்ம மல்லி தயாரா இருந்துட்டு இருக்காங்க. ஆனா விஜய் இருந்துட்டு மல்லியை தூக்கி கொஞ்சறது மட்டும் இல்லாம இந்த ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. அதாவது அப்படி பண்றதுக்கு காரணம் இப்போ இவர் வந்து இப்போ என்ன இந்த தொழில ஒரு மிகப்பெரிய வெற்றியை சந்திச்சது மட்டும் கிடையாது, நம்ம மல்லியை பத்தி புரிஞ்சுக்கிட்டதுனாலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அப்படி பண்றாங்க. மல்லி இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீ தான் என்னோட பொண்டாட்டி, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புருஷன் பொண்டாட்டியா வாழலனாலுமே கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் சந்தோஷமா இருப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ரொம்பவே சந்தோஷத்தை கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆனா இந்த ரஞ்சிதாவுக்கும் அதுக்கப்புறம் ராஜேஸ்வரி 2 பேருக்கும் இப்படி ஒரு ஷாக்கிங்க குடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்கவே இல்ல. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.